எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரம்ஜான் மாதம் நாம் எல்லோரும் அடைந்து விட்டோம். ரம்ஜான் மாத பிறை பார்த்தவுடன் இந்த சூரா மூன்று முறை ஓதினால் அந்த ஆண்டு அவனுக்கு அல்லாஹ் எல்லாவற்றிலும் வசதிகளை ஏற்படுத்தி தருவான். இந்த சூரா நாம் வெற்றிக்காகவும் ஓதி வரலாம். தினந்தோறும் இந்த சூரா நாம் ஓதி வரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சூரா ஃபத்தா உலகில் உள்ள அனைத்தும் விட மிக மாண்புக்குரியது என்று கூறுகிறார்கள். இந்த ஃபத்தா சூரா அவ்வளவு சிறப்பு மிக்க சூறாவாகும். ரம்ஜான் பிறை பார்த்து மக்ரிப் தொழுதுவிட்டு சூரா ஃபத்தாவை மூன்று முறை ஓத வேண்டும். இந்த சூரா ஓதினால் அந்த ஆண்டு முழுவதும் எல்லா வசதிகளும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். ரம்ஜான் முதல் இரவில் நஃபில் தொழுகையில் ஒருவர் சூரா ஃபத்தா ஓதினால் அந்த ஆண்டு முழுவதும் அல்லாஹ் அவனை பாதுகாப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். தோல்வியுற்றோர் வெற்றி அடைய, கடன் நீங்க, பாதுகாப்பு பெற, எல்லாவற்ற வசதிகளும் ஏற்பட இந்த சூறாவை நாம் ஓதி வரலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். யா அல்லாஹ், நம் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்வான சொர்க்கம் தருவாய் யா அல்லாஹ். இந்த ரம்ஜான் மாதத்தில் எல்லா நோன்பும் இருக்க அருள் புரிவாயாக யா அல்லாஹ். ஐவேளை தொழுது தராவி தொழுகையும் தொழுது குர்ஆன் ஷெரீஃபும் நாம் எல்லோரும் ஓத அருள் புரிவாய் யா அல்லாஹ். இம்மை மறுமை தேவைகளை உடனடியாக நிறைவேற்றுவாயாக யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.